அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தஹஜ்ஜத்தினுடைய நேரம், தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த 5 துஆக்களையும் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆக்களை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றான். அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய துஆக்கள், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய துஆக்கள், அதே போன்று அல்லாஹ்விடமிருந்து மிகவும் வேகமாக பதில்களை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான 5 துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்தினுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரம் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானுக்கு இறங்கி வருகின்றான். அல்லாஹ் கேட்கின்றான், என்னை அழைக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா? என்னை அழைக்கக்கூடியவர்களுக்கு பதில் வழங்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் உதவி தேடுபவர்கள் யாரும் இல்லையா? என்னிடம் உதவி தேடுபவர்களுக்கு உதவி செய்ய நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் ஆரோக்கியத்தை கேட்பவர்கள் யாரும் இல்லையா? என்னிடம் ஆரோக்கியத்தை கேட்பவர்களுக்கு ஆரோக்கியத்தை வழங்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன் என்று அல்லாஹ் கீழ்வானுக்கு வந்து கூறுவதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு நேரம் தான் தஹஜ்ஜத்தினுடைய நேரம். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாக வேண்டுமா? தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் கேட்கப்படும் துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. அதே போன்று இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை இருக்கின்றதே, மிக முக்கியமான ஒரு தொழுகை. ஃபர்லான ஐவேளை தொழுகைக்கு பின்னால் இருக்கின்ற அடுத்த மிகச் சிறந்த தொழுகை தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை என்பதாக அல்லாஹுவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஏராளமான சிறப்புகள் இந்த தஹஜ்ஜத்துடைய இந்த நேரத்துக்கும் தஹஜ்ஜத்துடைய இந்த தொழுகைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் கேட்கப்படும் துஆ அல்லாஹ்விடத்திலே மிகவும் வேகமாக கபூலாகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகம் அதிகமாக இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் நாம் எழுந்து இந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை கேட்போம். நாம் கேட்பதற்கு ஏராளமான விடயங்கள் இருக்கலாம். அவைகளை இந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் கேட்போம். தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் கேட்போம். அதே போன்று அந்த தஹஜ்ஜத்தினுடைய தொழுகையினுடைய அந்த சுஜூதிலே நாம் கேட்போம். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் அல்லாஹுக்கு மிகவும் நெருக்கமாக இருப்பது, ஒரு மனிதன் அல்லாஹுக்கு மிகவும் நெருக்கமாக இருப்பது அவன் சுஜூதிலே இருக்கும் போது என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த சுஜூதிலே கேட்கப்படும் துஆக்கள் இருக்கின்றதே, இது அல்லாஹ்விடத்திலே மிகவும் வேகமாக கபூலாகும். நாம் சுஜூதிலே துஆக்களை கேட்டால் அது மிகவும் வேகமாக அல்லாஹ் கபூல் செய்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த சுஜூதிலே நாம் அதிகமாக துஆக்களை கேட்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் சுஜூதிலும் ருக்கூவிலும் குர்ஆனினுடைய வசனங்களை ஓதுவதை விட்டும் நான் தடுக்கப்பட்டிருக்கின்றேன் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏனென்றால் இந்த ருக்கூவிலும் சுஜூதிலும் நாம் துஆக்களை கேட்டால் அது அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். ஏராளமான துஆக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுஜூதிலே ஓதுமாறு நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த 5 துஆக்களும் மிக முக்கியமான துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது துஆ, இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளை மிகவும் வேகமாக அல்லாஹ் கபூல் செய்வான். என்ன துஆ என்றால், அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ என்ற இந்த துஆவை ஓதுவோம். இரண்டாவது துஆ மிகவும் முக்கியமான ஒரு துஆ, நாம் அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையில் ஓத வேண்டிய துஆ, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று வரக்கூடிய இந்த துஆ. மூன்றாவது துஆ என்னவென்றால், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் கேட்க வேண்டிய துஆ, அல் குர்ஆன் கூறக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு துஆ. இந்த இம்மையுடைய வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, மறுமையுடைய வாழ்க்கைக்காகவும் அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ, ஈருலக வாழ்க்கைக்காகவும் கேட்கக்கூடிய துஆ. என்ன துஆ என்றால், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதௌ வஃபில் ஆஹிரதி ஹஸனதௌ வகினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதௌ வஃபில் ஆஹிரதி ஹஸனதௌ வகினா அதாபன்னார் என்று வரக்கூடிய இந்த துஆ, இது மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று நான்காவது துஆ. நான்காவது துஆ என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வஅக்னினி பிஃபضலிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வஅக்னினி பிஃபضலிக அம்மன் சிவாக் என்று வரக்கூடிய இந்த துஆ, அல்லாஹ்விடத்திலே ஏராளமான விடயங்களை கேட்கக்கூடிய இந்த துஆ, கடனிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடக்கூடிய ஒரு துஆ. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவையும் ஓதுவோம். ஐந்தாவது துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா ஃபித் துன்யா வல் ஆஹிரா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா ஃபித் துன்யா வல் ஆஹிரா. ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே துஆவை கற்றுத்தாருங்கள் என்று கேட்ட பொழுது நபி அவர்கள் இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். ஆஃபியாவை கேளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு கூறினார்கள். அந்த சஹாபி கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், ஆஃபியா என்றால் என்ன என்று கேட்டதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆஃபியா என்றால் இந்த எல்லா விடயங்களும், நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து விடயங்களும் இந்த ஆஃபியா என்ற ஒரு வார்த்தையில் இருக்கின்றது என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியா ஃபித் துன்யா வல் ஆஹிரா என்ற இந்த துஆவை ஓதுவோம். இந்த 5 துஆக்களும் மிக முக்கியமான துஆக்கள். அல்லாஹ்வினுடைய உதவிகளை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய துஆக்கள். நாம் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இந்த துஆக்களை ஓதுகின்றோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளை கபூல் செய்வான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் நமக்கு சீராக்கி தருவான்.